வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி நாங்கள் என்ன விரத சாப்பாடு சமைக்க போகிறோம்டா, இன்றைக்கி ச தக்காளி சாதம் தாங்க இன்றைக்கி ரெடி பண்ணி அப்பளத்தை பொரித்து சாப்பிட போகிறோம். சிம்பிளான ஒரு சமையல் தான் இன்றைக்கி விரத சாப்பாடு. இப்போ வந்து நம்மளுக்கு விரத சாப்பாடுக்கு வந்து என்னென்ன தேவைன்னு நான் சொல்லிடுறேன். கால் கிலோ தக்காளி எடுத்திருக்கேன், பூண்டு எடுத்திருக்கிறேன், அப்புறம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிருவோம், அப்புறம் மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, கரம் மசாலா பொடி, சீரகப்பொடி, வத்த பொடி, மஞ்சத்தூள். இது தாங்க நம்ம தக்காளி சாதத்துக்கு இன்றைக்கி சேர்க்க போகிறோம். இப்போ எல்லாத்தையுமே நம்ம வெட்டி க்ளீன் பண்ணி எடுத்துக்கிருவோம். வாங்க, நம்ம ஒவ்வொன்றையும் இப்போ உரித்து எடுத்துக்கிருவோம். வெங்காயம், இஞ்சி பூண்டை உரித்து எடுத்துக்கிருவோம். தக்காளியை கழுவி தான் வெட்டிக்கிறேன்னு. இப்போ வெங்காயத்தை உரித்து உரித்து எடுத்துக்கிருவோங்க. இப்போ பூண்டை உரித்து எடுத்துக்கிருவோம். வெங்காயத்தை உரித்து எடுத்தாச்சு. இப்போ பூண்டை உரித்து எடுத்துக்கிருவோம். விரதம் இருக்கிற டைம்லேயும் இப்படி சைவமாக சமைச்சு சாப்பிடுவோன்னு இல்லைங்க. நாங்கள் விரதம் இல்லாத நேரமும் வெள்ளி செவ்வாய்க்கு சாம்பார், ரசம் இப்படி ஒவ்வொன்றும் எங்கள் வீட்டில் இருக்கிற காய்கறியை வச்சு எதையாவது ஒன்று சமைச்சு சாப்பிடுவோம் குடும்பத்தோட. இப்போ நம்ம மிளகாய் எல்லாத்தையுமே இப்போ வெட்டி எடுத்துக்கிருவோம். வெங்காயம், தக்காளியெல்லாம். இப்போ நம்ம தக்காளியை கட் பண்ணி எடுத்துக்கிருவோம்.
காய்கறி கட் பண்ணுறோம்ல, அதில் அந்த வேஸ்ட்டு இருக்கா வெங்காயத்தோல், அது இல்லைன்னா செடிக்கு போட்டால் நல்லா உரம் அது.
இப்போ மிளகா கீறிக்கிருவோம். உரப்புக்கு நான் மூணு மிளகாய் எடுத்தால் போதும். நம்ம இஞ்சி பூண்டு அம்மியில் இடித்து எடுத்துக்கிருவோம். இப்போ உரிச்ச சின்ன வெங்காயத்தை ஃபுல்லாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிருவோம். சின்ன வெங்காயம் நம்ம சேர்த்தோம்னா ரொம்ப நல்லதுங்க. தக்காளி சாதத்துக்கு நல்லா ருசியாகவும் இருக்கும், கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கும் சின்ன வெங்காயத்துக்கு. இப்போ இஞ்சி பூண்டை நம்ம அம்மியிலையே அரைச்சி எடுத்துக்கிடுவோம். இப்போ அப்பளத்தை பொரித்து எடுத்துக்கிடுவோம். இப்போ கடுகு சேர்த்துக்கிடுவோம். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கிடுவோம்.
இப்போ தக்காளி மிளகாவை சேர்த்துருவோம். இப்போ உப்பு சேர்த்துருவோம். தக்காளியும் வெங்காயமும் நல்லா வதங்கட்டும். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிருவோம். இப்போ அம்மியிலேயே அரைச்சி எடுத்த இஞ்சி பூண்டை சேர்த்துக்கிருவோம். தக்காளி நல்லா வந்து வதங்கி நல்லா குழஞ்சாப்புல வந்ததுக்கப்புறம் நம்ம பொடிகளை ஃபுல்லாக சேர்த்துருவோங்க. இப்போ கறி மசாலா பொடி, வத்தத்தூள், மஞ்சத்தூள், சீரகத்தூள் இதையெல்லாம் சேர்த்துருவோங்க. இப்போ பாருங்கள், தக்காளி சாதத்துக்கு வந்து ரெடி ஆகிருச்சு. இப்போ நல்லா அந்த மசாலாலாம் அந்த பச்சை வாடை மாறிட்டு இப்போ இறக்கி வச்சு நான் ஏற்கனவே சாதம் போட்டு வடித்து வச்சுருக்கேன். அந்த சாதத்தை இதோட சேர்த்துருவோங்க இறக்கி.
தக்காளி சாதம் ரெடி ஆகிட்டுங்க பாருங்க. இப்போ நம்ம சாப்பிட்ற வேண்டியதான். நம்ம தக்காளி சாதத்துக்கு வந்து துவையல் இல்லட்டா சீனரைக்காய் வத்தல் மேலே இல்லட்டா வத்தல் பொரித்து சாப்பிடணுங்க. மோர் வத்தல் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் மோர் வத்தல்லாம் கிடையாது இன்றைக்கி. நாங்கள் சாப்பிட்டுட்டு இப்போ விரதத்தை முடிச்சுட்டு நாங்கள் மார்க்கெட்டுக்கு தான் காய்கறி வாங்க கிளம்ப போகிறோங்க. இப்போ சாப்பிட்ருவோம். சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நான் சொல்லிடுறேன். இப்போ தக்காளி சாதம், இப்போ அப்பளங்க. ஏண்டா நாங்கள் மூணு நாளைக்கு நாலு நாளைக்கு மட்டும்தான் காய்கறி வாங்கி வச்சுக்கிருவோம். ஏண்டா எங்கள்கிட்ட ஃப்ரிட்ஜுங்க கிடையாது. ஏண்டா கரண்டு இருந்தால் இப்போ ஃப்ரிட்ஜு வாங்கி வச்சுருவேங்க. ஃப்ரிட்ஜ் இல்லாதனால நாங்கள் கரம்பச்சாக்கை விரித்து அதில் தாங்க காய்கறியை. ஆனால் மூணு நாள் நாலு நாளைக்குள்ளே காய்கறியை வாங்கி இப்படி சமைச்சு சாப்பிடுவோம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் காய்கறி இல்லை. அதனால எங்கள் வீட்டில் இருந்த அப்பளத்தை வச்சு இன்றைக்கி இருந்த தக்காளி சாதம் கிண்டி நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட போகிறோங்க. எங்கள் வீட்டில் எது இருந்தாலும் சரி இப்படி தான் விரத சாப்பாடுக்கு வந்து எது இருந்தாலும் சரி இப்படி சமைச்சு சாப்பிட்ருவோங்க. நாங்கள் சாப்பிட்டுட்டு முடிச்சுட்டு தான் கடையில் போய் காய்கறி வாங்குறதுக்கு போகிறோம். தக்காளி சாதத்துக்கும் அப்பளத்துக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குதுங்க. ஆனால் நல்ல ஒரு மனம் மணக்குதுங்க.
தக்காளி சாதத்துக்கும் அப்பளத்துக்கும் சூப்பராக இருக்குங்க. விரத சாப்பாடு இப்படி தான் சாப்பிடுவோம் எங்கள் வீட்டில் வச்சு. கோயில்களுக்கு விரதம் இருந்தால் இப்படி தான் சாப்பிடுவோம். நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. குடும்பத்தில் இதேமாதிரி விரதம் இருக்கிற ஆளுங்க இப்படி வந்து செஞ்சு செஞ்சு சாப்பிடுங்க.
இதுக்கு மோர் வத்தல் மிதுக்கு வத்தல் இருந்தால் பொரிச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இப்போ சாப்பிட்டு முடிச்சிட்டோங்க. அப்படியே கடைக்கு கிளம்ப போகிறோம் காய்கறி வாங்குறதுக்கு நாளை சமையலுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பேர்த்துக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த இருக்கன்குடி மாரியம்மன் அருள் கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்கும் கிடைக்கட்டும். நானும் வேண்டிக்கிறேங்க, கண்டிப்பாக கிடைக்கும்.